Hello viewers, சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சியாகி உச்சமடைய உள்ளார். மேலும் குருவுடன் சேர்ந்தும் சஞ்சரிக்க இருக்கின்றார். சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் அங்கு சூரியன் குருவின் சேர்க்கை சிறப்பான ராஜயோகத்தையும் பின்னர் சூரியன் புதனின் சேர்க்கையானது புதாத்திய யோகத்தையும் உருவாக்குகிறது. இதனால் கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்கு சித்திரை மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பணவரவு அதிகரித்தால் கூட ஏதாவது ஒரு செலவு நடந்து கொண்டே இருக்கும். எனவே சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்திலும் இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் ராசியில் சில கிரகங்களும் சஞ்சரிக்கின்றன. கும்பராசிக்கு சித்திரை மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பணவரவு அதிகரித்தால் கூட ஏதாவது ஒரு செலவு நடந்து கொண்டே இருக்கும். எனவே சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மற்றும் தடைகள் நீங்கி அவர்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை மாதத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். கடந்த மாதங்களை விட பணவரவு அல்லது வருமானமும் அதிகரிக்கும். கடன்களை திருப்பி செலுத்த முடியும். அதே போலவே நகைகளை அடகு வைத்திருந்தால் அதை மீட்கும் வாய்ப்பும் கிடைக்கும். சித்திரை மாதம் இரண்டாவது வாரத்திற்கு மேல் எதிர்பாராத வகையில் பணவரவு அல்லது லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மேல் அதிகாரிகளின் பாராட்டு மற்றும் வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீர்களோ அதற்கான விளைவுகளும் அதே அளவுக்கு தான் இருக்கும். உங்கள் தரப்பிலிருந்து எந்த முயற்சியும் இல்லை என்றால் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியாது. சித்திரை மாதம் முதல் வாரம் முழுவதுமே சனி செவ்வாய் சேர்க்கை கும்ப ராசியிலேயே இருப்பதால் இனம் புரியாத மனக்கவலை, கலக்கம் மற்றும் குழப்பம் நீடிக்கும். அது மட்டுமல்லாமல் ஜென்ம சனியின் தாக்கம் தடைகளை ஏற்படுத்தலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் செலவுகள் அதிகரிக்கலாம். எந்த பொருட்கள் வேண்டும், எவற்றை தவிர்க்கலாம் என்பதில் கவனமாக முடிவு எடுக்க வேண்டும். வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அது அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசிக்கு சித்திரை மாதம் வருமானம் பற்றாக்குறையை போக்கினாலும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் ஏற்படும். கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நான்காம் வீட்டில் நடக்க இருப்பதால் உடல் நல ரீதியான ஒரு சில பாதிப்புகளும் அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சலும் ஏற்படலாம். வீடு, வேலை மற்றும் இடமாற்றம் வந்தால் கூட ஏற்றுக்கொள்வது சாதகமான பலன்களை கொடுக்கும். அனைத்து விதமான விஷயங்களிலுமே சற்று பொறுமை தேவைப்படும் மாதம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகளும் கிடைக்கும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நவீன ரக மின்சார மின்னணு பொருட்களை வாங்கியும் மகிழ்வீர்கள். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் அனுகூலமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர்களில் அமர்ந்திருக்கும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களுக்கு மற்றும் ஆலயங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் ஏற்படும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சற்று இழுபறிக்கு பிறகே முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதமாகவே இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே இது அனுகூலமான மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதிக அளவில் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். வீண் விரயங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் உண்டாகலாம், கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். முயற்சிக்கு ஏற்ற பலன்களும் கிடைக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையை திறம்பட செய்வதன் மூலம் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெற்று சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். எவ்வளவு முயற்சி மேற்கொ மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு பலனை அடைய முடியும். வீண் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடியை நீக்கி வைக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மாதம் முழுவதும் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். தடைப்பட்ட செயல்களையும் லாபமாக்குவார்.
அரசு ரீதியிலான முயற்சிகளில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார் என்றாலும் ஜென்ம சனியாலும் வாழ்க்கை துணையுடனும் நட்புகளாலும் சங்கடம் தோன்றலாம், குழப்பங்கள் உருவாகலாம் என்பதால் கவனமாக செயல்படுவதால் இழப்பு ஏற்படாமல் போகும். அரசியல்வாதிகள் எந்த ஒன்றிலும் அவசரம் காட்டாமல் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கை வேண்டும். பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்க போகிறது. ஆனாலும் வாழ்க்கை துணை அனுசரித்து செல்வதுடன் தங்கள் உடல்நிலையில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகரிக்கும். போராட்டமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தயார் செய்வது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வழக்கமான செயல்களிலும் நீங்கள் கவனமாக ஈடுபட வேண்டும். உங்கள் நட்சத்திரநாதன் குடும்பஸ்தானத்திலும் ராசிநாதன் ஜென்மஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் தொழில், வியாபாரம், வருவாய் என்று எல்லாவற்றிலும் இழுபறிகள் இருக்கும். போட்டியாளர்களால் நெருக்கடி அதிகரிக்கும். முதலீடு தேக்கமடையும். பணியாளர்கள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த நன்மைகளை அடையலாம். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியன் மாதம் முழுவதும் உங்கள் செயல்களுக்கு வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். அரசு விவகாரங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகளும் சாதகமாகும். உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் மறைமுகமாக செயல்படுவார்கள் என்பதால் விழிப்புணர்வு அவசியம். உடல் நிலையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணை நண்பர்களுடன் அனுசரித்து செல்வதால் சுமூகமான நிலை நீடிக்கும். இல்லையெனில் பிரச்சனைகள் உருவாகலாம். பெண்களுக்கு இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். உடல் நிலையிலும் வாழ்க்கை துணையின் உடல் நிலையிலும் கவனம் வேண்டும். குலதெய்வ வழிபாட்டால் நெருக்கடி விலகி நன்மை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் யோகமாக இருந்தாலும் தலைமையிடம் அனுசரித்து போவது நல்லது. விவசாயிகள் தங்கள் தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் மேற்படிப்பிற்கு உரிய முயற்சிகளிலும் அக்கறை செலுத்துவார்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் பிற்பகுதியில் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் அவருடைய பார்வைகள் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை எல்லாம் விலக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உடல் நல குறைவுகளும் அகலும். விரயங்கள் கட்டுப்படும். எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். சூரியன் மூன்றில் உச்சம் பெறுவதால் முயற்சிகள் வெற்றியாகும். லாப நிலை உண்டாகும். அதே நேரத்தில் ஜென்ம சனியும் வாக்குஸ்தான ராகுவும் அஷ்டமஸ்தான கேதுவும் சஞ்சரிப்பதை மனதில் கொண்டு விழிப்புடன் செயல்பட்டால் சங்கடங்கள் குறையும். புதிய முயற்சிகளை இந்த காலத்தில் தள்ளி போடுவது நல்லது. வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடுவதால் இழப்பும் குறையும். வியாபாரம் தொழிலில் இந்த காலத்தில் கவனம் அவசியம். உத்தியோகம் பார்த்து வரும் பணிகளில் விழிப்புணர்வு தேவை. பெண்களுக்கு வெற்றியும் சங்கடமும் கலந்த மாதமாக இருக்கும்.
நிதானமாக செயல்பட்டால் நன்மை அடையலாம். வாழ்க்கை துணை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகள் குறையும். யாரிடமும் கோபத்தாபம் அந்தரங்க ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டாம். அதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் செயல்படுவார்கள் என்பதால் விழிப்புணர்வு அவசியம். மாணவர்கள் எதிர்காலத்தில் யோசித்து படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கையம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் ஏப்ரல் இருபது முதல் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று காலை வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.